எல்லாருக்கும் வணக்கம். கடுமையான வெயில் போய் மழை தொடங்கிடுச்சு. 2 நாள் மழை, நல்ல மழை எங்கள் ஊரில். ஒரே நாள் மழையில் கிளைமேட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. ஹாட்லேருந்து அப்படியே கூல் ஆகிடுச்சு. குளு குளு காற்று என்ன, சிலு சிலு வாடை என்ன, சாரல் என்ன, ரொம்ப அழகாக மாறிடுச்சு. அதே போல் காஞ்சி குச்சி மட்டும் இருந்த செடிகள் வந்து இப்போ துளிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. போன வாரமே ஒரு லேசான தூறல் மழை வந்துச்சு. அதுவே அந்த அதாவது வானத்திலேருந்து பெய்கிற அந்த மழை தான் அவங்களுக்கு இப்போ தாய்ப்பால் மாதிரி. நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் அந்த மாதிரி தளிர்கள் வந்து வரதில்லை. ஒரே நாள் தூறல் மழை தான், அதுலேயே பச்சை பசேன்னு ஆயிடுச்சுங்க. எல்லாம் துளிர்த்து பச்சை ஆயிடுச்சு. நேற்று பெஞ்ச மழைக்கு இன்னும் ரொம்ப அழகாக ஆயிடுச்சு செடிங்கள்லாம். இங்கே பாருங்கள், பிள்ளைங்கள்லாம் தூக்கமே இல்லாமல் பரண்டுட்டு இருப்பாங்க வெயிலுக்கு. இப்போ நல்லா சுகமாக தூங்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மழை ஒரு பக்கம் பெய்யுதுன்னா மக்கள் வந்து இப்போ ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நேரம். அதாவது கோடை விடுமுறையில் எல்லாரும் வந்து அருவிகள், ஆறுகள் இருக்கிற இடத்துக்கு போய் குளிக்க போகிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா கேரளாவிலேயும் இப்போ வந்து மழைக்காலம். அங்கே பெய்கிற மழை, எங்கேயோ மழை பெஞ்சு காட்டாறு வெள்ளம் வந்து திடீர்னு இங்கே வந்து கொட்டும். அது தெரியாமல் நம்ம அருவியில் போய் குளிச்சுட்டு இருக்கும்போது என்னென்ன விபரீதங்கள் நடக்குதுன்னு பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே. தயவு செஞ்சு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதுலேயும் வந்து கவனம் வேணும். நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ஜாய் பண்ணுறது முக்கியம் இல்லை, நம்ம உயிர் வந்து ரொம்ப முக்கியங்க. பார்த்துக்குங்க. Thank you.